Welcome to Yo-Yo Kids T V.
Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆ வரிசையில் ஆரம்பிக்கிற சொற்கள் பற்றி பார்க்கலாம், சரியா? ஆசிரியர், ஆசிரியர். ஆமை, ஆமை. ஆந்தை, ஆந்தை. ஆடை, ஆடை. ஆடு, ஆடு. ஆப்பிள், ஆப்பிள். ஆப்பம், ஆப்பம். ஆறு, ஆறு. ஆணி, ஆணி. ஆபரணம், ஆபரணம். ஆரஞ்சு, ஆரஞ்சு. ஆண், ஆண். ஆலமரம், ஆலமரம். ஆட்டுக்கல், ஆட்டுக்கல். ஆடல், ஆடல். ஆட்டோ, ஆட்டோ. ஆலங்கட்டி, ஆலங்கட்டி. ஆம்பல், ஆம்பல். ஆனந்தம், ஆனந்தம். ஆறு, ஆறு. ஆகாயத்தாமரை, ஆகாயத்தாமரை. ஆதவன், ஆதவன். ஆகாயம், ஆகாயம். ஆவாரம்பூ, ஆவாரம்பூ. ஆலோசனை, ஆலோசனை. ஆரம், ஆரம். ஆய்வகம், ஆய்வகம். ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி. ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
Thank you, bye.
Thank you, bye.